கதை விமர்சனம். வாசிப்பவர் வே. Muthulakshmi. புதுமை பித்தன் அவர்கள் எழுதிய ஒரு பக்க கதை இது. இது மிஷின் யுகம். நான் அன்று ஒரு முழு நீள பெயர் கொண்ட, ஹோட்டல்காரர்களுக்கும் நாடகக்காரர்களுக்கும் தான் வாயில் நுழையாத பெயர் வைக்க நன்றாக தெரியுமே, ஹோட்டலுக்கு சென்றேன். உள்ளே எப்பொழுதும் போல் அமளி. கிளாஸ் பிளேட் மோதும் சத்தங்கள், அதை கொண்டு வா இதை கொண்டு வா என்ற அதிகாரங்கள், இடையிலே உல்லாச சம்பாஷணை, சிரிப்பு. போய் உட்கார்ந்தேன். சார், என்ன வேண்டும்? என்ன இருக்கிறது? ஏதோ யோசனையில் கேட்டுவிட்டேன். அவ்வளவுதான். கடல் மடை திறந்தாற்போல பட்சணங்களின் பெயர்கள் செவித்துளைகளை தகர்த்தன. சரி சரி, ஒரு பிளேட் பூரி கிழங்கு. அது அவன் பட்டியலில் இல்லாதது. முகத்தில் ஏதாவது குறி தோன்ற வேண்டுமே. உள்ளே போகிறான். ஒரு ஐஸ் வாட்டர். என்னப்பா எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? என்ன கிருஷ்ணா, அவர் எவ்வளவு நேரம் காத்திருக்கிறது? இதோ வந்துவிட்டது சார் என்று ஓர் அதிகாரக்குரல் கெஞ்சலில் முடிந்தது. காப்பி ரெண்டு கப். இவ்வளவுக்கும் இடையில் கிருஷ்ணன் ஒரு கையில் நான் கேட்டதும் மற்றதில் ஐஸ் வாட்டரும் எடுத்து வருகிறான். சேவரி காரபட்சண வகை ஏதானும் உண்டா? இதோ சார் பில். உடனே கையில் இருந்த பில் புஸ்தகத்தில் லேசாக எழுதி மேஜையில் சிந்திய காப்பியில் ஒட்ட வைத்துவிட்டு சேவரி எடுக்கப் போகிறான். ஒரு கூல்ட்ரிங்க், ஐஸ்கிரீம். பேசாமல் உள்ளே போகிறான். முகத்தில் ஒரே குறி. அதற்குள் இன்னொரு கூட்டம் வருகிறது. ஹாட்டாக என்ன இருக்கிறது? குஞ்சாலாடு, பாசந்தி. சேவரியில் கொஞ்சமாவது கவலை வேண்டுமே. அதேபடி பட்டியல் ஒப்பிக்கிறான். சிரிப்பா பேச்சா? அதற்கு நேரம் எங்கே? அவன் மனிதனா எந்திரமா? ஐஸ் வாட்டர், ஒரு க்ரஷ், நாலு பிளேட் ஜாங்கிரி. கொஞ்சம் அதிகாரமான குரல்கள்தான். அவன் முகத்தில் அதே குறி, அதே நடை. நான் உள்பக்கத்திற்கு போகும் பாதையில் உட்கார்ந்திருந்தேன். என் மேஜையை கவனித்து கொண்டே உள்ளே போகிறான். மனதுக்குள் ராமா நீ சமானம் அவரு என்ற கீர்த்தனம் உள்ளத்தை விட்டு வெளியேயும் சற்று உலாவியது. அப்பா! திரும்பி வருகிறான் கையில் பண்டங்களுடன். பரிமாறியாகிவிட்டது. என்னிடம் வந்து பில் எழுதியாகிவிட்டது. எல்லாம் பழக்க வாசனை, எந்திரம் மாதிரி. சார், உங்க கைக்குட்டை கீழே விழுந்து விட்டது சார். அவன் குனிகிறான் எடுக்க. நானே எடுத்துக்கொண்டேன். மனிதன்தான். ஒரு ஐஸ்கிரீம். திரும்பவும் மிஷினாகி விட்டான்.